ஜெயின் ஹவுசிங் அண்ட் அண்ட் டுவெண்ட்டி நைன் எலக்ட்ரானிக்ஸ் ஃபெஸ்டிவல் ஆஃப் டிஸ்கவுண்ட் சேல் ஹோம் அப்ளையன்சஸ் கிச்சன் அனைத்தும் சென்னையிலேயே குறைந்த மைத்ரி மூவி மேக்கர்ஸின் தயாரிப்பில் பிரதீப் டியூட் ரன்னிங் சக்சஸ்ஃபுல்லி வணக்கம் இன்றைய வானிலை மற்றும் மற்றும் அடுத்த சில தினங்களுக்கான தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்புல மழை அளவுன்னு பாத்தீங்கன்னா கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே தமிழகத்தில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமாக உள்ளது நான்கு இடங்களில் மிக கனமழை பதிவாகி உள்ளது கோத்தகிரி நீலகிரி மாவட்டத்தில் பதினான்கு சென்டிமீட்டர் அருப்புக்கோட்டை கோவிலங்குளம் விருதுநகர் மாவட்டத்துல மக்கினம்பட்டி கோவை மாவட்டத்தில் இந்த இடங்களும் தலா பதினான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கின்றன தமிழகத்தில் பதினேழு இடங்களில் கனமழை பதிவாகி உள்ளது இந்த வரைபடத்துல இப்போது வளிமண்டலத்தில் இருக்கின்ற சுழற்சியை குறித்தும் செயற்கைக்கோள் மூலம் நமக்கு கிடைக்கும் மேக கூட்டங்களின் அமைப்பையும் நீங்க இப்ப பாக்குறீங்க அதன்படி பார்த்தால் இன்று பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் தெற்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது அரபிக்கடல்ல நேற்று பதினெட்டாம் தேதி அக்டோபர் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் கேரள கர்நாடக கடலோர பகுதிகளுக்கு அப்பால் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதாவது வெல் மார்க்ட் லோ பிரஷர் ஏரியா இன்று பத்தொன்ப பத்தொன்பதாம் தேதி அக்டோபர் காலை எட்டரை மணி அளவில் அதே பகுதிகளில் நிலவுகிறது இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மண்டலமாக வலுப்பெறக்கூடும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம்ன்றது டிப்ரெஷன் வங்கக்கடல் பகுதி தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது இதன் காரணமாக தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக கூடும் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அதற்கடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வலுப்பெற வாய்ப்பு உள்ளது மழை பொறுத்தவரை அடுத்த ஏழு தினங்களுக்கான எச்சரிக்கை பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன் நான்காம் தேதி வரைக்கும் அதாவது அடுத்த ஆறு தினங்களுக்கு தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்யக்கூடும் கனமழையை பொறுத்தவரை அடுத்த நான்கு நாட்களுக்கு பத்தொம்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு அக்டோபர் வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்ய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்த மூன்று நாட்கள் அதாவது இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து அக்டோபர் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது இது மாவட்ட வாரியா இன்றைக்கு இந்த அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு பிக்சர் இது பதினோரு மாவட்டங்களுக்கு நம்ம கனமழை எச்சரிக்கை இன்றைக்கு தந்திருக்கிறோம் பொதுவாக இருபதுலேருந்து அந்த இருபத்தி நான்கு வரை வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களில் மழை பெய்யும் கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது இருபத்தி மூன்றாம் தேதி அதாவது இன்றிலிருந்து ஐந்தாம் நாள் பாத்தீங்கன்னா ஒரு வட கடலோர மாவட்டங்கள் சென்னை செங்கல்பட் காஞ்சிபுரம் திருவள்ளூர் ராணிப்பேட் வெள்ளூருக்கு ஒரு மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் இது அந்த லோ ப்ரெஷர் ஏரியா ஃபார்ம் ஆறத பொறுத்து கொஞ்சம் மாற்றம் இருக்கும் வடுத்து வரும் நாட்கள்ல நம்ம அப்டேட் தருவோம் அப்புறம் மீனவர்களுக்கான எச்சரிக்கை முதலில் ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் ஒன்றாம் தேதி காலைக்குள் கரைக்கு திரும்ப வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அது முதலாவது வேண்டுகோள் அடுத்த ஐந்து நாட்களுக்கு பத்தொன்பதிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி அக்டோபர் எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னா தமிழக கடலோர பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகள் தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகள் அப்புறம் அரபிக்கடல்ல கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிகள் தெற்கு மற்றும் மத்திய அரபிக்கடல் பகுதிகள் இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் எதனால அப்படின்னா சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும் வாய்ப்பு உள்ளது இந்த வரைபடம் எந்தெந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் அப்படின்ற ஒரு பிக்டோரியல் கிராபிக்ஸ் மீனவர்களுக்கான எச்சரிக்கை சென்னையை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது அடுத்த இரண்டு நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை ஏழிலிருந்து இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது

டிப்ரெஷன் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம் மேற்கு வட மேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இப்போதைக்கு க்ளோஸ்லி மானிட்ரிங் த சிஸ்டம் ஸோ நம்ம வந்து அலர்ட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம் மழை வந்து சொன்ன மாதிரி என்ன ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்கோமோ அது தேனி அந்த ரிப்போர்ட்டில் இருக்கும் பாருங்க என்கிட்ட இப்போ அந்த தரவு இல்லை பட் அந்த ரிப்போர்ட்டில் இருக்குது பாத்து உங்களுக்கு அந்த நான் இங்க வெறும் கனமழை மிக கனமழை மட்டும் இன்றைய தேதியின் அறிவிப்பு படி அரபிக் உள்ளது டிப்ரெஷன் ஆகறதுக்கு வாய்ப்பு இருக்கு முதல்ல வங்கக்கடல்ல இருக்கிற சிஸ்டம் வந்து லோ பிரெஷரா மாறணும் அதற்கப்புறம் சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படின்றதுனால அனௌன்ஸ் பண்ணிருக்கோம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேர காலகட்டத்திலே அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் வாய்ப்பு பலமாகவே உள்ளது அடுத்தது புயல் அது ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நமக்கு நல்ல ஒரு பிக்சர் கிளியரா தெரிய வரும் லா நம்மளோட காலநிலைன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல இந்த கோஸ்ட் அதாவது தமிழகம் கோஸ்டல் ஆந்திர பிரதேஷ் அதுக்கப்புறம் ஒரிசா வெஸ்ட் பெங்கால் இந்த கோஸ்ட் தான் வந்து யூஸ்வலா இந்த மேற்கு வடமேற்கு திசை நோக்கி ந நகரும் புயல்கள் வந்து இந்த கரையை தொடும் வாய்ப்பு உண்டு நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சொல்ல முடியும் அதுக்கப்புறமா தான் சொல்ல முடியும் ஏன்னா இப்ப நம்ம மிக கடமைக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கோம் எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் இப்போ இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதியில தமிழகத்தினரி வந்து அதீத கடமைக்கு வாய்ப்பு இருக்காங்க தமிழகத்தை நோக்கி வரும்போது நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இருக்கும் ஆனா அது இப்பவே நம்ம வந்து சொல்வது கடினம் இடி மின்னலுக்கான எச்சரிக்கை அதாவது தனியா பேராமீட்டர் ஏன்னா அதனால மரணம் அடைகிறவங்க அதிகமாக கரெக்ட் எப்போவுமே இந்த மாதிரி இடி மின்னல் கூடிய மழை மேகங்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகமாகவே உண்டு ஏன்னா இந்த சீசனில் சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசனும் சரி மே ஏப்ரல் மே காலகட்டங்களில் கூட உங்களுக்கு அந்த ம இடி மின்னலுடன் கூடிய மேகங்கள் அது பேர் கிமுலோனிம்பஸ் கிளவுட்ஸ்னு சொல்லுவோம் அதோட வேர்டிக்கல் எக்ஸ்டென்ட் வந்து மிக அதிகமாக இருக்கும்போது அது தரைநிலையிலிருந்து ஒரு பதினான்கு கிலோமீட்டர் வரைக்கும் கூட அது பெரிய மேகமாக உருவெடுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்ப அதுல இருந்து வர்ற நம்ம மழை பொழிவும் அதிகம் அதே சமயம் இடி மின்னலுடன் கூடிய அந்த மழை இருக்கும் மக்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பு எச்சரிக்கையோட இருக்கணும் அதாவது ஒரு மின்னல் இடி கேட்கும்போது போது நிச்சயமா இங்க ஒரு எச்சரிக்கை உணர்வோட நம்ம வெளியில போறது தவிர்க்கணும் ஒரு மொபைல் போன் எடுத்துட்டு வெளியில போறதோ இல்லை எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் எல்லாம் கொஞ்சம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கிறது பெட்டர் அந்த மெயின் பிளக் பாயிண்ட்ல இருந்து எடுத்து வைக்கிறது நல்லது மோஸ்ட்லி நம்ம வெளியில போய் அந்த சமயத்துல இருக்கிறத தவிர்க்கணும் நம்ம நவ் காஸ்ட் புல்லட்டின்ஸ் அனுப்புறோம் இல்லைங்களா எல்லா நவ் காஸ்ட் நம்ம இடி மின்னல் வரும்போது என்னெல்லாம் பாதுகாப்பு எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்றத நம்ம தினமுமே அதை வந்து போட்டுட்டு தான் இருக்கும் அதுக்கப்புறம் வெல் மார்க்கெடுலோ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதுக்கப்புறம் டிப்ரெஷன் அதுக்கப்புறம் டீப் டிப்ரெஷன் அதுக்கப்புறம் சைக்ளோனிக் ஸ்டாங் அதுக்கப்புறம் சிவியர் சைக்ளோனிக் ஸ்டாங் அது மாதிரி போயிட்டே இருக்கும் அதனால நம்ம இப்போதைக்கு டிப்ரெஷன் ஸ்டேஜ் வரைக்கும் சொல்லியிருக்கோம் இதுவரை தமிழகத்துக்கு வந்து பதினான்கு சென்டிமீட்டர் மழை அளவு வந்திருக்கு இன்றைய தேதி வரை ஒன்று அக்டோபர் ஸ்டார்ட் ஆனதுல ஒன்று காலநிலை பிரகாரம் வந்து நம்ம ஒன்று அக்டோபரிலிருந்து முப்பத்தி ஓரு டிசம்பர் வரைக்குமான அந்த மூன்று மாத காலத்துல உங்களுக்கு எவ்வளவு மழை பொழிவு வருதோ அதுதான் வடகிழக்கு பருவமழை நாள் வரும் மழைன்னு எடுத்துக்கிறோம் அப்படி பார்த்தா இன்றைக்கு வரைக்கும் நமக்கு வந்து பதினான்கு சென்டிமீட்டர் மழை அளவு கிடைச்சிருக்கு தமிழகம் முழுவதும் எடுத்துக்கொண்டால் அது இயல்பை விட ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் அதிகமாக தான் இருக்கிறது இன்றைய தேதி வரைக்கும்

இந்த இந்த பகுதியில் எப்பவுமே இப்ப வந்து அரபிக்கடல்லையும் ஒரு சிஸ்டம் இருக்கு மாநிலத்துலயும் கர்நாடகத்துலயும் மழை பெய்துட்டு இருக்கு அதே மாதிரி ஆந்திராவிலும் அதனால தான் அந்த மேகக் கூட்ட அமைப்பு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விளக்கமா புரியும் இத பாருங்க சோ இந்த ஃபுல்லா அந்த ஈக்விடோரியல் ரீஜியன்ல இருந்து உங்களுக்கு அந்த மேகங்கள் எப்படி ஒரு பல நூறு கிலோமீட்டர் வரைக்குமே அதோட புல் இருக்கு பாருங்க ஸோ அதனால உங்களுக்கு நிச்சயமா இந்த சதர்ன் பெனன்சுலர் இந்தியால உங்களுக்கு நல்ல மழை கிடைக்கிறது அதாவது இவ்வளவு மழை மாடரேட் தண்டர் ஸ்டாம்ஸ் வரைக்கும் சொல்ல முடியும் ரடார் இமேஜ் வச்சு நம்மளுக்கு நவுகாஸ்ல நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ஒரு ஆமா ஏன்னா அந்த மேகம் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள அது மிக பெரிய மேகமாக அது உருவெடுக்கும் அதனால அந்த நௌகாஸ்ல தான் நம்ம சொல்ல முடியும் ஆனா ஒரு இடத்துல குறிப்பிட்டு இந்த இடத்துல அது பெய்யும்ன்றது துல்லியமா சொல்றது ரொம்பவே கடினம் நாளைக்கு நம்ம சென்னைக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு தமிழ்நாட்டுக்கு நான் சொன்னேன் நாளைக்கு வரைக்கும் மாவட்டங்கள்ல எல்லாம் நம்ம மிதமான மழைதான் போட்டிருக்கோம் வட தமிழகம் முழுவதும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அதனை ஒட்டிய உள் மாட்டங்கள் தான் நம்ம கனமழை எச்சரிக்கை தந்திருக்கோம் நீலகிரி கோவை தென்காசி கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி விருதுநகர் ராமநாதபுரம் திருப்பூர் ஈரோடுக்கு நம்ம கனமழை எச்சரிக்கை இருந்து நாளை வரைக்குமான இருபத்தி நான்கு மணி நேரத்துல பெய்யக்கூடிய மழை அளவு கனமழையாக கனமழைனா எல்லா இடங்களிலும் இருக்காது ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்பு உள்ளது Jane Housing and Constructions presents Jane's Adarsh Avenue Premium Plots at Kundabakam from Rs 29 lakhs ,00 onwards. Eagle Electronics Festival of Discount Sale. Home Appliances and Kitchen Appliances. Anaitum Chennaiyile ye migakurainda vilagil. Maitri Movie Makers in Tayaripil Pradeep Ranganathan in Running successfully.